ரஷ்யா உக்ரைன் மோதல் தொடர்ந்து நீடித்து வருவதால் ஏகத்திற்கும் கடுப்பான Trump ரஷ்யாவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். உலகின் பல்வேறு நாடுகளிலும் நடக்கும் மோதலை நானே நிறுத்தினேன் என பேசி வரும் ட்ரம்பின் பேச்சை ஏற்க ரஷ்யா மறுப்பதால் புதின் மீது கடுமையான கோபத்தில் உள்ளார். அதிபராக பதவியேற்றால் ஒரே நாளில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவேன் என கடந்த ஆண்டு Trump கூறியிருந்தார். ஆனால் அதிபராக பதவியேற்று கிட்டத்தட்ட 8 மாதங்கள் ஆகிவிட்ட நிலையிலும் ரஷ்யா உக்ரைன் போரை ட்ரம்பால் நிறுத்த முடியவில்லை. Trump அவ்வப்போது ரஷ்யாவை எச்சரிக்கும் விதமாக பேசினாலும் நாங்கள் ஒன்றும் ஈரான் ஈராக் இல்லை என்று ரஷ்யா பதிலடி கொடுத்து வருகிறது. சிறப்பு தூதர்களை கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியும் புதின் இறங்கி வரவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்தியா அமெரிக்காவுடனான விவசாய பொருட்கள் வர்த்தகத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் கடும் கோபமடைந்த Trump ரஷ்யா மற்றும் இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு வரி விதித்து பொருளாதார ரீதியாக சிக்கல் கொடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து வரும் விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் Trump மேலும் வரியை உயர்த்தப் போவதாக 24 மணி நேர கெடுவித்துள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval ரஷ்யா பயணம் மேற்கொள்ள உள்ள தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா தொடர்ச்சியாக அதிக அளவில் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து வருவதால் அந்த நாட்டின் பொருட்களுக்கு ஏற்கனவே விதித்த 25% வரியை அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் உயர்த்தப் போகிறேன் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump மிரட்டல் விடுக்கும் விதமாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 24 மணி நேரத்திற்குள் முடிவை மாற்றிக்கொள்ளும்படி இந்தியாவுக்கு அவர் மறைமுக எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இதற்கிடையே ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ரஷ்யா இந்தியா மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் தனது வர்த்தக கூட்டாளியை தேர்வு செய்யும் உரிமை ரஷ்யாவுக்கு உள்ளது எனவும் ரஷ்யாவுடன் உறவை துண்டித்துக் கொள்ள அமெரிக்கா இந்தியாவை வற்புறுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அழுத்தம் சட்டவிரோதமானது என்றும் எந்த ஒரு நாடும் தங்களது வர்த்தகத்தை இந்த நாட்டுடன் மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா சொல்வதற்கு உரிமையில்லை எனவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் சீனா குறித்து பேசிய போது அமைதியாக இருந்த ரஷ்யா இந்தியா குறித்து Trump பேசியதும் களத்தில் இறங்கியுள்ளது. அமெரிக்காவுடனான அணு ஒப்பந்தங்களில் இருந்து வெளியேற போவதாக ரஷ்யா அறிவித்து பரபரப்பை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்யா தரப்பு கூறும்போது மேற்கு நாடுகளின் செயல்பாடுகள் தங்கள் நாட்டிற்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாகவும், எனவே அணு ஒப்பந்தத்தை பராமரிப்பதற்கான சூழல் மறைந்துவிட்டதால் ரஷ்யா இனியும் முந்தைய சுய கட்டுப்பாட்டுகளை பின்பற்றாது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று திடீர் திருப்பமாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval அவசர பயணமாக ரஷ்யா செல்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தோவலை தொடர்ந்து விரைவில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar உம் ரஷ்யா செல்கிறார். இந்தியா ரஷ்யா நட்புறவை வலுப்படுத்தும் விதமாக இருவரும் அமெரிக்காவின் வரி மிரட்டல் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். அமெரிக்காவுக்கு பயந்து ரஷ்ய கச்சா எண்ணெயை புறக்கணிக்க முடியாது. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து கேஸ் வாங்குகிறது. இந்தியா வாங்கினால் மட்டும் ட்ரம்புக்கு கோபம் வருகிறது.